உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் போதும், உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிச்சயம் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். அது என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எல்லாருக்குமே ஆசைகள், தேவைகள் அப்படின்றது இருக்கதாங்க செய்யும். நம்மளுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறுச்சு அப்படின்னா அதுவே நமக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆஹ் நமக்கு ஒரு நல்ல திருமணம் நடக்கணும், நல்ல வந்து ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணும், இல்ல நல்ல ஒரு மணப்பெண் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. சில பேருக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு ஆசை இருக்கும். நிறைய பேருக்கு நல்ல வேலை, ப்ரொமோஷன், வீடு, நல்ல உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு ஆசை இருக்கும். அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா அது வந்து ஒரு சில அறிகுறிகளை நமக்கு வந்து வெளிப்படுத்தும். அது என்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நீங்க இந்த பொருள் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அது பொருளாவோ இல்ல உயிராவோ எதுவா வேணா இருக்கலாம். இப்ப நம்ம ஒரு ஃபிஷ் வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மீன் வந்ததுக்கு அப்புறம் தான் என் வீட்டுல வந்து நல்லா அதிர்ஷ்டம் அப்படின்னு ஏதோ ஒரு உயிரினம் கூட இருக்கும் இல்லைங்களா? சோ நீங்க எந்த ஒண்ண வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை திரும்ப திரும்ப நீங்க அதை பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது, உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சில உயிரினங்கள், சிட்டுக்குருவியா இருக்கட்டும், குளவியாக இருக்கட்டும், சாரி சிட்டுக்குருவி இதெல்லாம் வீட்டுக்கு வர்றது அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா பார்க்கக்கூடிய நம்பர்ஸ், அதுவும் முக்கியமா சில ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Triple one, triple two, triple three, இந்த மாதிரி சில நம்பர்ஸ்லாம் ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே நீங்க அடிக்கடி வந்து பாக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது, அடிக்கடி இதை பத்தி கேள்விப்படுறீங்க, பாக்குறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நீங்க ரொம்ப நாள் உங்க கூட நல்ல க்ளோஸா பழகிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால அவங்க கூட பேச முடியாம ஒரு டிஸ்டன்ஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் எதிர்பாராத விதமா அவங்க கிட்ட இருந்து ஒரு அழைப்பு, ஒரு மெசேஜ்லாம் வருது அப்படின்னா அந்த நபர் மூலமா உங்க வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி காலையில இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம எந்திரிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நேரத்துல நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்கள், அது நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க காலையில சீக்கிரமே எழுந்து உங்களுக்கு இந்த இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள்லாம் வருது அப்படின்னா அந்த யோசனைகளை நீங்க செயல்படுத்தக்கூடிய அந்த இது உங்களுக்கு வரும். இதனால உங்களுக்கு நல்ல உங்க லட்சியத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள் தெரியும். அதே மாதிரி சில பொருட்கள் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும், சில பொருட்கள் நெகட்டிவ் எனர்ஜியை தரக்கூடியதா இருக்கும். அந்த மாதிரியான பொருட்கள் தொலைஞ்சு போகுது அப்படின்னா வாழ்க்கையில முன்னேற்றம் அடைகிறதுக்கான வழி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த செருப்பு தொலைஞ்சு போறது, இதெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம எங்க போனாலும் செருப்பு மட்டும் தொலைஞ்சு தொலைஞ்சு போகுது அப்படின்னா நம்மளை பிடிச்சிருக்க ஏதோ ஒண்ணு கெட்டது போகுது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், ஆஹ் உங்களுக்கு ரொம்ப விரும்பின ஒரு விஷயம் உங்களை வந்து நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க Subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
Check. Three.
நன்றி.